அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Hariharan, director, Thendral IAS Academy, Karaikudi. So வருகிற டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய TRB assistant professor exam, அந்த தேர்வுக்கான Descriptive எக்ஸாம்ஸ், அதற்கான free class and free test plan அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ குறிப்பாக மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, அந்த அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ் 2025 அப்படிங்கிறதுல Descriptive அப்படிங்கிறதுக்கு 50 மதிப்பெண்கள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. ஸோ அதில் குறிப்பாக 7 சப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கிறதுலேருந்து 5 கேள்விகள் அப்படிங்கிறது கேட்பாங்க. அந்த 5 கேள்விகள் அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்கு 50 மதிப்பெண்கள் அப்படிங்கிறது. ஸோ அதற்கான நம்ம இலவச வகுப்பு மற்றும் அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் அதோட ஷெட்யூல் அப்படிங்கிறது நம்ம டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கிளாஸ் அப்படிங்கிறது ஆல்டர்னேட்டிவ் டேஸ் அப்படிங்கிறது நாளையிலிருந்து ஸோ நமக்கு 15 வரைக்கும் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் அப்படிங்கிறதுல ஸோ ஈவினிங் 7 மணிக்கு அப்படிங்கிறது கிளாஸ் நடைபெறும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் டைம் அப்படிங்கிறது அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் டேஸில் 10 o'clock அப்படிங்கிறது டெஸ்ட் இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிசம்பர் 5ஆம் தேதி, அதாவது நாளை அப்படிங்கிறதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம் இந்த Descriptive டெஸ்ட் அப்படிங்கிறது. So Tamil Nadu history and economy அப்படிங்கிறது நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம பாலிட்டி எழுதிட்டோம், ஃபுல் டெஸ்ட்டில் எழுதியாச்சுனால அதை நான் கடைசியாக கொண்டு போயிருக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் நம்ம வந்து 6 டெஸ்ட்டு நம்ம நடத்தி முடிச்சிட்டோம். ஸோ உங்கள்கிட்ட 600 கேள்விகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இன்றைக்கி 7வது டெஸ்ட் அப்படிங்கிறது இரவு 8 மணிக்கு அப்படிங்கிறது அனுப்பப்படும். அதுலேயும் 100 கேள்வி வரும். ஸோ மொத்தம் 700 கேள்விகள் அப்படிங்கிறத நீங்கள் திரும்ப திரும்ப பயிற்சி பெற்றாலே ஸோ 30க்கு 30 அப்படிங்கிறது ஷூராக நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இது எதற்காக அப்படின்னு கேட்டால், நாளையிலிருந்து நம்ம Descriptive அப்படிங்கிறது நியூ ஷெட்யூல் அப்படிங்கிறத போட்டிருக்கோம். ஸோ நாளைக்கு டிசம்பர் 5 அப்படிங்கிறது தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி அண்ட் எக்கானமி அப்படிங்கிறதோட வகுப்பு நடைபெறும். ஸோ அதுக்கப்புறம் டிசம்பர் 7ஆம் தேதி மாடர்ன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிற பாடம். ஸோ டிசம்பர் 7 அப்படிங்கிறதுக்கு நமக்கு வந்து மாடர்ன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறதுலேருந்து நமக்கு கிளாஸஸ் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 9 அப்படிங்கிறது இந்தியன் எக்கானமி அப்படிங்கிறதுலேருந்து வகுப்புகள் நடைபெறும். டிசம்பர் 11ஆம் தேதி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அப்படிங்கிறதுலேருந்து வகுப்புகள். டிசம்பர் 13ஆம் தேதி ஈக்காலஜி அப்படிங்கிறதுலேருந்து கிளாஸ் அப்படிங்கிறது நடக்கும். டிசம்பர் 15ஆம் தேதி இந்தியன் பாலிட்டியிலேருந்து கிளாஸஸ் இருக்கும். டிசம்பர் 17ஆம் தேதி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதுலேருந்து நமக்கு டெஸ்ட் இருக்கும். ஸோ சரியாக நமக்கு வந்து 5ஆம் தேதியில் ஆரம்பித்து 17ஆம் தேதி வரைக்கும் ரெகுலராக நமக்கு வந்து கிளாஸஸ் அப்படிங்கிறது 7 மணிக்கு அப்படிங்கிறது இது டிஸ்கஸ் பண்ணுறோம். 7 மணிலேருந்து 8:30 மணி வரைக்கும். ஸோ கம்ப்ளீட்டாக நீங்கள் என்ன பண்ணிடணும் அப்படின்னா இந்த 7 டாப்பிக்லேருந்து 50க்கு 50 அப்படிங்கிறது ஸோ நம்ம முயற்சி பண்ணலாம். ஸோ அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறத பொறுத்தவரை நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து டெஸ்ட்டு நடத்தி முடிச்சிட்டதுனால, அதாவது இயல் வைஸாக மொத்தம் 7 இயல்கள், 7 இயல்களுமே நம்ம நடத்தி முடிச்சிட்டதுனால ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறது நம்ம டிசம்பர் 8ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறோம். ஸோ டிசம்பர் 8 அப்படிங்கிறது இயல்கள் 1 to 3 அப்படிங்கிறத ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாகவும், டிசம்பர் 12ஆம் தேதி இயல்கள் 4 to 7 அப்படிங்கிறது ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டாகவும், டிசம்பர் 16ஆம் தேதி முழு மாதிரி தேர்வு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட்டாக தமிழ் அப்படிங்கிறது கொடுக்குறோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீஷெடியூல் அப்படிங்கிறது. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட்டுக்கும் இலவச வகுப்புகள் மற்றும் இலவச அந்த தேர்வு அப்படிங்கிறது, டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிறது கொடுக்குறோம். ஸோ தொடர்ந்து நிறைய நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இதில் பங்கேற்று வரீங்க. ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்முடைய தென்றல் IAS academy, myself doctor Hariharan, என்னோட நம்பர் தான் 9843588767 அப்படிங்கிற நம்பருக்கு. இன்னும் ஸோ இன்றைக்கி வந்து டிசம்பர் 4, சரியாக இன்னும் ஒரு 15 நாள் தான் இருக்குது. சரியாக நீங்கள் வந்து சரியான பயிற்சி, சரியான முயற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு அப்படிங்கிறதுல 2708 வேகன்சிஸ் இருக்குது, அதில் ஒன்று எனக்கு அப்படின்னு சொல்லி சிறப்பாக அந்த மாதிரி இருக்கக்கூடிய பயிற்சி பெறுபவர்களுக்கு வெற்றி நிச்சயம். Thank you so much.